வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, Jailer படம் சார்ந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Jailer படம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த முன்பதிவு ஆரம்பித்தாங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க, எங்கே பார்த்தாலும் டிக்கெட்டு காலி காலி காலின்னு தான் தொடர்ந்து ரிசல்ட்டை பார்க்க முடியுது. என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன்! nelson சாரே யோசிச்சிருப்பார், என்னடா இது நம்ம படத்துக்கு இந்த அளவு ஹைப்பான்னு சொல்லிட்டு. இதில் பிரதான காரணம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், படத்தில் நடிச்சிருக்காருல ப்ரொட்டகனிஸ்டா ரஜினி அவர்கள், இவர் சார்ந்து தான் இந்த அளவுக்கு கிரேஸ் உலகம் முழுக்க நிரம்பிக்கிட்டு இருக்கு. என்னப்பா உலகம் முழுக்கன்னு பில்டப் பண்ணி பேசுறியான்னு கேட்டிங்கன்னா ப்ரூஃப் இருக்குங்க. போக போக அதையே உங்ககிட்ட காட்டுறேன். இந்த மன்னன் படத்தில் நம்ம கவுண்டர் சாரும் ரஜினி சாரும் ஒரு தேட்டரில் போய் டிக்கெட் எடுக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது ஆக்சுவலாக ரொம்ப ஃபேமஸான ஒரு சீக்வன்ஸ். அந்த காட்சியின்படி டிக்கெட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், அதுவும் ஃபர்ஸ்ட்டில் போய் டிக்கெட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டன்றதை அப்படி காமிச்சிருப்பாங்க. லிட்டரலாக இது மாதிரி தாங்க இருக்குது. இப்போ இந்த மன்னன் சீக்வன்ஸ் நட்சத்திரம் தான் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. முன்பதிவு தான், இதுக்கே இந்த அளவு நிலைமை. இந்த ஆன்லைன் பக்கம் நீங்கள் போனீங்க அப்படின்னா இது அப்படியே சிமிலாரிட்டி ஒத்து போகும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு முண்டி அடிச்சுக்கிட்டு ஒருத்தரும் இந்த டிக்கெட்டை வாங்குறதுக்கு பிரயத்தனப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் ட்ரை பண்ணியும் டிக்கெட்டு கிடைக்கல. ஏன்னா ரஜினி சார் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இதை தான் ரொம்ப அபிமானம் காட்டுவாங்க. இந்த அளவு அபிமானம் காட்டப்பட்டதுனாலேயே டிக்கெட் அப்படின்றத முன்பதிவு ஏகோபித்த ஆதரவாக பெற்றிருக்குங்க. இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் காட்சி இருக்குல்ல, டிக்கெட் ஃபுல்லாக காலி. முதல்ல 90% இருந்துச்சு நாங்கள் இந்த கண்டென்ட்டை ரிசர்ச் பண்ணி முடிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஷூட்டு போகலான்னு வரும்போது 100% முடிஞ்சிருச்சு. முதல் நாளில் 343 காட்சிகள் வேறு. இங்கே சென்னையை பேஸ் பண்ணி மட்டுமே சொல்கிறேன். FDFS time பார்த்தீங்கன்னா 9 AM. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு திருவிழா கோலம், கிட்டத்தட்ட நைட் ஆரம்பிப்பாங்க, காலாங்காத்தால வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் படம் ஆரம்பிக்கிற வரைக்கும் பயங்கரமாக செலிப்ரேஷன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி அனுமதின்றது கிடைக்கல, முந்தைய படத்துக்கே கிடைக்கல, மாமன்னன் படத்துக்கே கிடைக்கல, அமைச்சர் நடித்த படத்துக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எந்த அளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்றதை தமிழக அரசு தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இதனால என்னவோ அதிகாலை ஷோவை ரத்து பண்ணியிருக்காங்க. போன வாட்டி இந்த துணிவு வாரிசு படம் ரிலீஸ் ஆன டைம்ல ரசிகர் ஒருத்தர் இறந்தது, அப்புறம் சண்டை போட்டது, இதெல்லாம் பத்தாதுன்னு மண்டையை உடச்சிக்கிட்டு என்னென்ன கலை வருமோ நடந்துச்சு. அதோட எதிரொலி தான் இதெல்லாம் நினைக்கிறேன். நல்ல விஷயம் தாங்க, இது நல்ல விஷயம் தான். நம்ம சென்னை புறநகர் பகுதிகளில் இருக்க தியேட்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே மட்டும் தான் சில டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுவும் எனக்கு தெரிஞ்ச இந்த ஈவினிங்குள்ளே விட்டு தீந்துரும் போல இருக்குது. இந்த வியாழக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுதுங்க, ஆகஸ்ட் 10ன்றது வியாழக்கிழமை. இந்த நேரத்தில் எந்த விதமான பொது விடுமுறையும் கிடையாது. எது எது எப்படி எப்படி செயல்பட்டு இருக்குமோ அது அது அப்படி செயல்பட்டு இருக்கு. ஆனாலும் டிக்கெட்ஸ் ஃபுல்லாக காலி ஆகிட்டு இருக்கு. இதுதான் இங்கே ஹைலைட்டான ஒரு விஷயமே. sun pictures தெளிவாக பார்த்து அடிச்சிருக்காங்க விஷயத்தை. ஆக்சுவலாக வர 10ஆம் தேதி வியாழக்கிழமையா, அதுக்கப்புறம் 11 வெள்ளி, 12 சனி, 13 ஞாயிறு, 14 ஒரு நாள் அங்கே மண்டே மட்டும் கேப்பு கிடைக்குது. அதுக்கு அடுத்த நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆகஸ்ட் 15, அதாவது சுதந்திர தினம், அன்றைக்கும் பொது விடுமுறை.
வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாளில் பல்காக கல்லா கட்ட முடியும். ஒரு நாள் இந்த மண்டேன்றதுலையும் வைப்பு குறையாதுன்னு தான் நினைக்கிறேன். மேபி படம் நல்லா இருக்கு, படம் விமர்சனங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிச்சுன்னா அன்றைக்கே வைப்பு குறையாது, மண்டேவும் ஃபுல் ஆகலாம். இதை தாண்டி ஆப்வியஸ்லி பொது விடுமுறை ஆகஸ்ட் 15 அப்பயும் ஃபில் ஆகும். தங்களுக்கு ரொம்ப அபிமான உச்ச நட்சத்திரம் ஒருத்தரோட படத்தை இந்த தேட்டரில் பார்த்தா தான் எனக்கு அந்த படம் பார்த்த ஃபீலே கிடைக்கும். அதுவும் FDFSனா அந்த தேட்டர் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பல ரசிகர்கள் நினச்சி முடிவெடுப்பாங்க. அந்த வகையில் உச்ச நட்சத்திரம் படம் எதுவாக இருக்கட்டும், ஆனால் அவங்க செலக்ட் பண்ணுற முதல் தேட்டர் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பேஸில் சென்னை ரோஹிணி தேட்டர். அப்பேற்பட்ட தேட்டரில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படின்ற ஒரு ஸ்லைடு வர்றப்ப கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க அந்த வைப் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பாபா படம் ரீ ரிலீஸ் ஆச்சுல, அப்போ நாங்கள் போயிருந்தோம் இதே ரோஹிணி தேட்டருக்கு. அப்போ ஒரு வைப் இருக்கு பாருங்க, எங்களுக்கே ஏன்பா இது புதுசாக வந்த படமா இல்லை பழைய பாபா தானா அப்படின்ற சந்தேகத்தை கொடுத்துருச்சு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீக்வன்ஸ்க்கும் கிளாப் பண்ண, அதுவும் படம் ஆரம்பிக்கும் போது இந்த ஸ்லைடு போடுவாங்கல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு சொல்லிட்டு, அந்த நேரத்தில் தியேட்டரில் ஃபுல்லாக லைட் அங்கங்கே எரிய வச்சு, ஏன்னா தேட்டர் மேனேஜ்மெண்ட்டும் ரசிகர்களோட வைப்பு கூட அப்படியே கனெக்ட் ஆயிடுறாங்க. அவங்க வைப்புக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக லைட்டை மிளிர வைப்பாங்க. அந்த ரோஹிணி தேட்டர் போயிருக்க எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ முன்னாடி இருந்த படங்களுக்கு இப்போ ஏற்பட்ட நிலைமை, இப்போ இந்த தேட்டரில் நம்ம Jailer படமும் ரிலீஸ் ஆகுது. அங்கே யோசிச்சு பாருங்க, இந்த ஸ்லைடு வர்றப்ப தேட்டரில் எந்த அளவுக்கு அதகலம் இருக்க போகுதுன்னு. இந்த ஒரு மூமெண்ட்டுக்காகவே இந்த தேட்டர் சார்ந்து ரிசர்வ் பண்ணியிருப்பாங்களே, காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு வைவை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்படியும் ரஜினி ரசிகர்கள் இருக்காங்களான்னு இந்த ஒரு ஃபோட்டோ பார்க்குறப்ப தாங்க எனக்கு தோணுச்சு. இந்த படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு இருக்காங்க, எடுத்துட்டு அதை ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. இந்த மனுஷன் கையில் பாருங்களேன், ரஜினிகாந்த்னு பேரை பச்சை குத்திட்டு அதில் இந்த இடத்துல முடிகிற இடத்துல ஸ்டார் வேற. 72 வயசுலேயே ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு அங்கே ரசிகர்கள் இப்படி கட்டி போட வைக்க முடியும்? இந்த மனுஷன் நிகர் இந்த மனுஷன் மட்டும்தான். அடுத்ததாக ஒரு வித்தியாசமான விஷயங்க. அதாவது சென்னையில் இயங்கிட்டு இருக்க நிறுவனங்கள் இருக்குல்ல, இதில் ஒரு சில நிறுவனங்கள் டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படின்ற பேரில் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஊழியர்களில் நல்ல ஊழியர்களாக தேர்வு பண்ணி அவங்களோட வேலை செய்கிற திறனை பாராட்டுற வகையில் இந்த Jailer படத்துக்கு டிக்கெட்டை எடுத்து கொடுத்து லீவும் கொடுத்து போய் ஜாலியாக படத்தை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இது சம்மந்தமான ஒரு சில சர்க்குலரும் ஒரு சில நிறுவனங்களை பார்க்க முடியுது. இதில் என்ன விசித்திரமான விஷயம்னா, சென்னையில் பண்ணுறது ஓகே, பெங்களூரில் இருக்க ஒரு சில நிறுவனங்களும் இதே தான் பண்ணுது. எந்த அளவுக்கு எம்ப்ளாயீஸ் மனசில் கம்பெனி கரெக்டாக நிரந்தரமாக இருக்கணும், அவங்க மனசில் குட்வில் கம்பெனி மேலே எப்பவுமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்த டிக்கெட் வழியாக கன்வே பண்ணுறாங்க ஒரு சில நிறுவனங்கள். பெங்களூர் எப்படிப்பா உள்ளே வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, படத்தில் சிவராஜ்குமார் அவர்களும் நடிச்சிருக்காங்க, சிவானா. ஸோ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அடுத்தபடியாக அமெரிக்கா, இந்த ஹுக்கும் சாங்கில் வரல தலைவர் அலப்பற. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் மட்டும் கிடையாது, அமெரிக்கா வரைக்கும் எதிரொலிக்குதுன்னு ஒரு வீடியோ நம்மளுக்கு தெளிவாக காட்டுது. அமெரிக்காவில் Jailer படம் சார்ந்த ஒரு பேனரை வச்சுட்டு பட்டாசு செலிப்ரேஷனை அப்படி முன்னெடுத்திருக்காங்க. நடக்கிறது அமெரிக்காவில்.
இந்த துணிவு படம் ரிலீஸ் ஆகிற டைமில் அப்போ இந்த முன்பதிவுலாம் டிக்கெட் சார்ந்து ஆரம்பிச்சிருந்தாங்களே, அப்போ பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நிறைய பைக்ஸு அதில் ஃபுல்லாக அஜித் அவர்களோட ஃபேஸை வச்சு நிறைய கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்டிக்கரிங் அப்படி பண்ணியிருந்தாங்க. அதுலலாம் ஃபுல்லாக ரேலியாக போயிட்டு அதை வீடியோவை எடுத்து பதிவேற்றம் பண்ணி வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி Jailer படம் சார்ந்து மலேசியாவில் சில கார்களில் ரஜினி அவர்களோட அந்த Jailer லுக் இருக்குல்ல, அதை எடுத்து அப்படியே ஸ்டிக்கரிங் பண்ணி தேட்டருக்கு போகிறப்ப இந்த காரை கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு மலேசியா. அடுத்தபடியாக சிங்கப்பூர் வாங்க. சிங்கப்பூரில் இந்த மூவிஸ் லிஸ்ட் இருக்குங்க. தேட்டரில் எதிர்பார்ப்புக்குரிய படங்கள், இப்போ ஓடிட்டு இருக்கிறதுல நல்லா இருக்க படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை ஒன்று போட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ஓப்பன்ஹைமர், உலகம் முழுக்க இதுதான் டாப்பு. ரெண்டாவது பிளேஸில் பாபி. இந்த ரெண்டு படங்களும் ஹாலிவுட் படைப்பு. மூணாவது பிளேஸ் பாருங்கள், வேறு எந்த மொழி படமும் இல்லை, நம்ம தமிழ் படமான Jailer. சிங்கப்பூரில் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது ஜெயிலருக்கு. மூணாவது இடத்துல நம்ம படம். இதில் அடுத்தடுத்த இடங்களில் பார்த்தீங்கன்னா Meg 2, Mission Impossible, Lost in the Stars, Talk to Me, No Hard Feelings, Insidious the Red Door and Haunted Mansion. இதில் அவுட் ஆஃப் சிலபஸாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த இன்சீடியஸ் த ரெட் டோர் இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக அந்த இன்சீடியஸ் ஃப்ரான்ச்சைஸ் இருக்குல்ல, இதை வெறித்தனமாக பார்ப்பேங்க. ரொம்ப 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 பிடிக்கும். ஒவ்வொரு பார்ட்டும் அப்படி நின்று பேசும். அவ்வளோ எனக்கு பிடிச்ச படங்கள் இந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸில். ஆனால் இந்த கடைசியாக வந்துச்சு பாருங்க இந்த ரெட் டோர் இன்சிடியஸ், ஏன் தான் பார்த்தேன்னு ஃபீல் பண்ணேன். எக்ஸ்பெக்டேஷனோடு பார்த்தேன், எல்லா எக்ஸ்பெக்டேஷனும் கேலி. நடித்தவரே எடுத்து வச்சிருக்காரு படத்தை. சரி நல்லதாக இருக்கும்னு பார்த்தேன், சுத்தமாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க. என்னோட கதை எங்கே வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, அடுத்தபடியாக பெங்களூர். பெங்களூரில் ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் வெறித்தனமான ஒரு செலிப்ரேஷன் இருக்காங்க. அதுவும் சிவானா படம் வேறையா, ஏன்னா அவரும் நடிச்சிருக்காரு இல்லையா. இந்த மூணு பேர் இருக்காங்க பாருங்க, ரஜினி சார், சிவானா, அப்புறம் இன்னொரு பக்கம் மோகன்லால் சார். இவங்க மூணு பேருக்கும் சேர்த்து கட் அவுட் எல்லாம் அங்கே பயங்கரமாக வச்சு செலிப்ரேஷனாக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏதோ திருவிழா மாதிரி இருக்குல்ல ஒவ்வொரு காட்சியும் பார்க்குறப்ப. ஓகே, நடிகர் Rajinikanth அவர்கள் அடிக்கடி இமயமலைக்கு போயிட்டு வருது பழக்கமாக கொண்டிருக்கவர். இந்த விஷயம் அவரை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். கடந்த 2010வது வருஷம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து போயிட்டு இருந்தாருங்க. இமயமலைக்கு அடிக்கடி யாத்திரை போயிட்டு இருப்பாரு. ஆனால் 2010க்கு அப்புறம் அவரால் சரியாக போக முடியல. அது காரணம் அவருக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அவருக்கு ஓய்வுன்றது கண்டிப்பாக தேவைப்பட்டிருந்துச்சு. இதை தொடர்ந்து இந்த காலா 2.0 இந்த படங்களுக்கான ஷூட்டிங்லாம் முடித்த பிற்பாடு 2018 அவர் இமயமலை கிளம்பி போனார். அதுக்கப்புறம் கொரோனா, லாக்டவுன் எல்லாரும் அதில் அவஸ்தைப்பட்டோம். இவரும் விதிவிலக்கு இல்லை. ஸோ இந்த டைமில் அவரால் இமயமலைக்கு போக முடியல. 4 ஆண்டுகள் கழித்து இப்போ Rajinikanth அவர்கள் இமயமலைக்கு போகிறாருங்க. இந்த Jailer படம் இருக்குல்ல, அதை ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்க போகிறாராம் Rajinikanth அவர்கள். இன்னைக்கு பார்த்து முடிச்சுட்டு ஒன்று இன்னைக்கு நைட்டு கிளம்புறாரா இமயமலைக்கு, அப்படி இல்லைன்னா நாளை காலைல புறப்படுறாராம். எப்படி இருக்காரு இல்லைங்க மனுஷன். ஒரு பக்கம் என்னன்னா உச்ச நட்சத்திரம், சினிமா இண்டஸ்ட்ரியை திரும்பி பார்க்குற ஒரு உச்ச நட்சத்திரம், எல்லாருமே குருவாக மதிக்கிற ஒரு உச்ச நட்சத்திரம், நிறைய இந்த சினிமாவில் சாதிக்க துடிக்கிற இளைஞர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிற ஒரு உச்ச நட்சத்திரம். இன்னொரு பக்கம் பேரலாக வாங்கலாம், இமயமலையில் 1000ல் ஒருத்தரா இவர் பாட்டுனா அப்படியே கிட்டத்தட்ட பெக்கர் லுக்கில் நடந்து போயிட்டு இருப்பாரு. அங்கே போயிட்டு கிடைக்கிறத சாப்பிட்டு கிடைக்கிற இடத்துல படுத்து ஓய்வு எடுத்துட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த இமயமலை பயணம் இருக்குல்ல, இதில் இவர் கூட போன ஒரு சிலர் எங்ககிட்ட பேசியிருந்தாங்க. சார் இது போல ரஜினி சார் கூட வந்தானா இப்படி பண்ணுவார் சார், அப்படி பண்ணுவார் சார், அது இதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு கேட்க கேட்க மிரட்சியா இருக்கும். என்னடா இது, இங்க இருக்க மக்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க ஒரு மனுஷனை. இந்த அளவு புகழ் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சா அவர் அதை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம்னு யோசிப்பார். எந்த அளவுக்கு மிதப்பு வரும், ஆணவம் தலைக்கேறும். ஆனால் அந்த மனுஷன் என்னன்னா பேரலா இமயமலையில இப்படி சாதுவா வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஆச்சரிய உணர்வு தாங்க ஏற்பட்டுச்சு. சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்துக்கு உரித்தான நபர்னு இந்த மனுஷனை ஆழமா அழுத்தி சொல்லலாம். கண்டக்டரா இருந்த ஒருத்தர் அதுக்கப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து இப்போ பாருங்க எங்க நிற்கிறாரு. இதனாலதான் சொல்றேன் ஒரு அதிசயமான பிறவி இவர்னு சொல்லிட்டு. இந்த படத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்க இதே நேரம் Vijay அவர்கள் சார்ந்தும் ஒரு சில விஷயங்களை பேசியதான் ஆகணும். ஆக்சுவலாக சமீபகால கலைபரமாக போயிட்டு இருக்கு பாருங்க. சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு இவர் ஆசைப்படுறாரு, Rajinikanth அவர்களுக்கு போட்டியாக தன்னை அவர் காமிச்சிக்க ட்ரை பண்றாரு. அவர் அதை ஓப்பனாக சொல்லலைனாலும் அவரோட ரசிகர்கள் இதை தான் முன்னிலைப்படுத்துறாங்க. எந்த அளவுக்கு எதிரி வெயிட்டா இருக்காரோ அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பேசப்படும். ஸோ இந்த ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணி தான் இப்போ அடுத்த சூப்பர் ஸ்டாரை இவர் தான் தமிழ் சினிமாக்கேன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அது இதுன்னு பெரிய விவாதங்கள் சமூக வலைதளத்தில் போயிட்டு இருக்கு. 1008 பிரச்சனைகள் நாட்டில் இருக்கு, அது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் இந்த விவாதம் போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் நடிகர் கிரண் அவர்கள் இருக்காங்களே, அவர் நல்ல டெக்னீஷியனும் கூடங்க. அவர் ஒரு இன்டர்வியூல ஓப்பன் பண்ணியிருக்காரு. Jailer படத்துல முதல் நாள் ஷூட்டிங் இருக்குல்ல, இதுக்கு ஆக்சுவலாக நெல்சனை எழுப்பி அனுப்புனது Vijay அவர்கள் தான். அவர் தாங்க பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவரோட படம் போங்க சீக்கிரம் பண்ணுங்க அது இதுன்னு சொல்லிட்டு பூஸ்ட் பண்ணாரு. அது இதுன்னு அந்த மனுஷன் புது மேட்டர் ஒன்று இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு. இதே ஆக்சுவலாக ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா nelson அவர்களும் கிளைம் பண்ணியிருந்தாங்க. இதே போல் ரஜினி சார் அவர்களுக்கு நான் கதை சொல்ல என்னை மோட்டிவேட் பண்ணது Vijay அவர்கள் தான் சொல்லிட்டு.
ஒரு பக்கம் இவர் அவருன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ரஜினிகாந்த் அவர்களை vijay அவர்கள் வீழ்த்திட்டாரு அப்படின்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க போட்டி மனப்பான்மையில். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா இப்படிதான் இருக்குது இண்டஸ்ட்ரி. இதை பல பேரும் புரிஞ்சிக்காம சமூக வலைதளத்தில் அந்த அளவு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே சேஃபாக வெல்தியாக புகழோட உச்சியில் தான் இருக்காங்க. சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அது ஒரு உண்மை. Vijay அவர்கள் நடித்த படத்துலேயே சூப்பர் ஸ்டார்கள் ரெஃபரன்ஸ் நிறைய வரும். அவரோட எந்த அளவுக்கு தீவிர ஃபேன் அப்படின்றத நிறைய படங்களை இவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு இந்த சண்டை? ஓகே, அடுத்து இந்த ஒரு விஷயங்க. இது ஆக்சுவலாக நம்மளோட புருவத்தை உயர்த்துற ஒரு விஷயம் தான் சொல்லணும். புக் my show இருக்குல்ல, இதுலேயும் Jailer அளப்பறை தான். அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா Jailer டிக்கெட்ஸ் இருக்குல்ல, இது மட்டுமே 2,33,000 தாண்டி போய்கிட்டு இருக்கு. அந்த அளவு முன்பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ போட்டு முடிக்கிறதுல அது எங்கேயோ இருக்கும் அந்த வேல்யூ. இதை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இருக்க படம் பார்த்தீங்கன்னா த கடா 2. இந்த படத்துக்கான டிக்கெட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 33,000 தாண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க ஜெயிலருக்கும் செகண்ட் பிளேஸில் இருக்க படத்துக்கும் எந்த அளவு மார்ஜின் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸு. அடுத்து மூணாவது இடத்துல போலோ சங்கர், நாலாவது இடத்துல OMG 2. இப்போதைக்கு இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரி எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரே படம் Jailer அப்படின்றது புக் my ஷோலேயே தெளிவாக தெரியுது. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். பிக் பாஸ் டயலாக் இருக்குல்ல, அது இங்கே கரெக்டாக பொருந்தும் போல இருக்கு. நடிகர் தனுஷ் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காருங்க, it's Jailer week. வேற லெவலில் இருக்குல்ல, ரொம்பலாம் அவர் பேசலை, ஜஸ்ட்டு மூணே வாரத்தில் முடிச்சிட்டாப்ல it's Jailer வீக்குன்னு சொல்லிட்டு. உண்மை இதாங்க. இந்த Jailer படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு அடுத்த ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த படத்தை பற்றின டாக்கு மட்டும் தான் பெருசாக இருக்கும். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் சொல்லலை, இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே படம் ரிசல்ட் எப்படி இருந்தாலும் சரி, புரிஞ்சிருக்கும் நம்புறேன், எப்படி இருந்தாலும் சரி இந்த டாக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதாவது தனுஷ் அவர்களும் ப்ராஃபஸி மாதிரி இங்கே முன் வச்சிருக்காரு. ஓகே, 72 வயசுலேயே ஒரு மனுஷன் உலகத்தையே கிரேஸில் வச்சிருக்காருல, எப்படிங்க சாத்தியம் இது? ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில், அந்த jailer ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் கலாநிதி மாறன் அவர்கள் பேசியிருப்பாங்களே, 72 வயசுலேயே அந்த மனுஷனை தேடி ப்ரொடியூசர்ஸ் வராங்க, க்யூவில் நிற்கிறாங்க. இது மாதிரி 72 வயசுல யாராவது வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட கால் ஷீட்டுக்காக ப்ரொடியூசர்ஸ்லாம் க்யூவில் நிற்கிறாங்க அப்படின்னா அப்போ சொல்லுங்க நீங்கள் சூப்பர் ஸ்டார்னு. இது போலாம் சொல்லியிருந்தாப்புல. இந்த மனுஷன் அப்போ சொன்ன அந்த வைப் இருக்குல்ல, அது இப்போ ஒவ்வொரு வீடியோன்னு ஃபோட்டோஸை பார்க்குறப்ப தான் தெரியுதுங்க. மலேசியா, சிங்கப்பூர், USA அது இதுன்னு பல நாடுகளில் ரஜினி அவர்கள் கிரேஸ் உச்சத்தில் இருக்கு. இங்கேயே எப்படின்னா ஜப்பானால யோசிச்சு பாருங்க, சாதாரண விஷயம் இல்லைங்க. 72 வயசுல ஒரு மனுஷன் இப்படி ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருக்கிறது. சாமானியர்கள் ஆரம்பிச்சு சாதிச்சவங்க வரைக்கும் பெரும்பாலும் சொல்றது நானும் ரஜினி ரசிகர் தான்ப்பா அப்படின்ட்டு. வேற லெவலுங்க இதெல்லாம் சாதனை. இது வரைக்கும் பாசிட்டிவாக பேசிட்டோம். ஊடக தர்மம் இன்னொரு பக்கத்தையும் காமிச்சிடணும் உங்களுக்கு. இப்படியும் சில பேர் இருக்காங்க, கேட்டால் ரஜினி ரசிகர்கள்னு சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக இவரை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இருக்க ஒரு பெரிய குணம் என்ன தெரியுமா? பொறுமை, எளிமை. ஆனால் அந்த ஒரு விஷயம் இந்த ஒரு சில ரசிகர்களுக்கு இல்லைன்றதான் கசப்பான உண்மையாக இருக்குது. என்ன இருக்கு, திண்டுக்கல்ல ராஜேந்திரா உமா தேட்டர் இருக்குல்ல, இங்கே சில பேர் போயிருக்காங்க ரஜினி ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. போனவங்க அந்த தேட்டர் மேனேஜர் கிட்ட இது போல் உங்களுக்கு கூடுதலாக டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களாம். அவர் இல்லைங்க, இதுதாங்க ரூலு, இப்படி தாங்க டிக்கெட்ஸ் மொத்தமாக கொடுத்துருக்காங்க, இந்த அளவுக்கு தாங்க ஆக்குபென்சி அது இது சொல்லியிருக்காரு. அதை புரிஞ்சிக்காம அந்த மேனேஜரை அடிச்சிருக்காங்க. காதில் காயம் பட்டிருக்கு. அந்த மனுஷன் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறது பெருசு இல்லை, ஃபாலோ பண்ணுறவங்க ஒழுங்காக நடக்கணும். நீங்கள் ஒழுங்காக நடந்தால் தான் நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவருக்கு மரியாதை. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. கொண்டாட்டம் இருக்கலாம், வரவேற்கத்தக்கதான். ஏன்னா உங்களோட மகிழ்ச்சி உங்களுக்கு முக்கியம். ஃபுல்லாக உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. இது போல் படம் வெளியாகிறப்ப அந்த செலிப்ரேட் பண்ணுறது எனக்கு ஒரு வைபை கொடுக்குதுப்பா, எனக்கு கொண்டாட்டமாக இருக்குன்னா இதை வேணான்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. உங்களோட கொண்டாட்டம், ஆனால் அது மற்றவங்களுக்கு தொந்தரவாக அமைஞ்சிடக்கூடாது. இந்த கட் அவுட்டுக்கு பீர் அபிஷேகம் பண்ணுறேன், பால் அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்ட்டு மேலே போய் நின்று அதுக்கப்புறம் கீழே விழுந்து உயிரை விட்டு இதெல்லாம் வேண்டாம். கொண்டாட்டம் வரவேற்கத்தக்கது, ஆனால் உயிரை கொடுத்து வேண்டாமே, இதை தான் சொல்கிறேன். இதை என் மாடுலேஷன் நான் சொல்லிட்டேன், ரஜினி அவர்கள் மாடுலேஷன் எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க, அப்பயாவது உங்களுக்கு புரியுதான்னு சொல்லிட்டு. Jailer படம் ரிலீஸ் ஆக ஓரிரு நாட்கள் மட்டுமே எஞ்சி இருக்கு. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.